இருபத்தொம்போது அந்த தேதியில் நேர் நிற்கணுங்கிறது நீதிமன்ற உத்தரவு.
இல்ல, நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க, நீங்க அஞ்சு மணிக்கு ஆஜராகலைன்னா அரெஸ்ட் வாரண்ட் வர மாதிரி சொன்னாங்க. அந்த தகவல் உண்மையா?
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல, அதை கேட்டு தான் நேற்று ஏற்கனவே ஒத்துக்கிட்ட நிகழ்வு, அதை இது பண்ண முடியாது. ஏன்னா அது மாணவர்கள் நிகழ்வு, அதில் அப்படி விட்டுட்டு வர முடியாது. அதனால இன்னைக்கு வந்தேன். அது நேரம் கேட்டு தான் இன்னைக்கு வர்றோம்னு சொல்லி தான் வந்திருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
சார், இப்போ கே கேஸ் விலை ஐம்பது ரூபா உயர்த்திருக்காங்க,
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார், தொடர்ச்சியா ரெண்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியா அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காரு பிஏஜி.
எனக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. வேற நீங்க கேட்டது நல்ல கேள்வி.
இப்போ கேஸ் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்திருக்காங்க.
ஆ அது இது நீங்க அண்ணனை பார்த்து கேட்கக்கூடாது. ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். உங்களுக்கு தெரியும், உலகத்துல நமக்கு எண்ணெய் வளம் இல்லை. எண்ணெய் வளம் இருக்கிற நாடுகளில் வந்து அந்த மூலப்பொருள், கச்சா பொருளுடைய விலை குறையும் போது அந்த அந்த பொருளின் விலை குறையணும். ஆனால் இங்கே இரு மடங்கு அந்த இப்போ நூறுல ஐம்பது ரூபா குறையுது அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து மூலப்பொருளின் கச்சா பொருளின் விலை குறையும் போது இங்கே கூட குறையணும். ஒன்று இது அதே அளவுக்காவது இருக்கணும். ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது குறையணும். அப்படி இல்லை அதே அளவுக்காவது அதை நீட்டிக்கணும். அது இல்லாமல் மேற்கொண்டு ஐம்பது ரூபா கூடுது அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம், எந்த மாதிரியான மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முறைங்கிறத நீங்கள் யோசிக்கணும். காரணம், நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில வந்து எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம்ங்கிற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அதுதான் இவ்வளவு பிரச்சனையா இருக்கு. அப்போ ஒரு மூலப்பொருளின் விலை குறைந்தாலும் விலை குறையாதுங்கிற நிலைமை வந்து ரொம்ப கொடுமையானது. அது எவ்வளவு தூரம் பாதிக்கும்னு பாருங்க. இத
இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு சார் விலை.
இப்போ ஆனா இப்போ வந்து பிஜேபி கூட கொஞ்சம் இணக்கமா போற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற மாதிரி இருக்கு.
நான் ட்ரம்ப் கூட தான் நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன். நீங்க அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம்.
இல்ல இல்ல நேத்து கூட நிகழ்ச்சியில நேற்று நிகழ்ச்சியில கூட annamalai
பாசமலை, அண்ணன் தம்பின் பாசமலைலாம்.
நிகழ்ச்சியில ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன், அவரும் பங்கேற்கிறாரு, எல்லா கட்சியும் பங்கேற்குது. ஒரு பண் இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு. அதுல வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க ஐயா பாரிவேந்தர். அவரு உங்களுக்கு தெரியும் தம்பி, annamalai வந்து தலைவராக இருக்கும் முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம். நாங்க திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்துல இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம். ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்பவுமே கட்டுப்படுறவன். அந்த இதில் நீங்கள் வரணுன்னாங்க, நான் போனேன். அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை, ஐயா கூப்பிடுறாரு போகிறேன். அதில் அது ஒரு ஒரு நிகழ்வு. நாங்கள் ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரி எதிரிமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன். ஆனால் கட்சி வேற கொள்கை வேற. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்லைன்னு ஆயிருமா என்ன சொல்லுங்க? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டு அளவில் எதுக்குறோம். தொண்ணூத்தொம்பது பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான். எல்லாரும் சண்டை போடுறத இப்படிலாம் பேசிட்டு கூடாது. முதல்ல அரசியல் கோட்பாட்டில் இருந்து மனித உறவை பிரித்து பார்க்க முதல் கத்துக்கிறீங்க. கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க அவர் சாப்பிட்ட உணவகத்தில் போய் நீங்க சாப்பிட்டீங்க, அவர் அந்த கடையில உடை எடுத்தார், நீங்க போய் எடுக்கிறீங்க, அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார், நீங்க ஏன் ஏறி வந்தீங்க? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் முதல்ல நிறுத்துங்க. அவரே அழைச்சிருக்காரு ஐயா, நானும் அழ அவர் என்னையே அழைச்சிருக்காரு. உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அப்படிலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
இல்ல இல்ல இது ரெண்டு ரெண்டு ஒண்ணு சேர்ந்து போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. என்னோட கருத்து என்னன்னா, தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கேன்னு
தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க ஐயா பாரிவேந்தர் கூப்பிட்டா நான் போவேன். அதே மாதிரி அவரு கூட அவர் கூப்பிட்டு யார் வந்தாலும் அதை பத்தி நான்
இந்த முறையும் நீங்க தனிச்சு தான் வந்தா தேர்தலை சந்திக்க போறீங்களா?
இப்போ கொஞ்சம் இருங்க, இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கா தேர்தலுக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்களேன்.
சார், டிஎம்கே நேரு வீட்டில் அமைச்சர் நேரு வீட்டில் நேற்று ரைடு நடந்திருக்கு. ஆல்ரெடி அண்ணா
இல்ல இல்ல நிலைப்பாடு எப்பயுமே உறுதியான நிலைப்பாடுல இருப்பீங்க.
அத ரொம்ப சோர்ந்துட்டேன். ஒரு லட்சம் தடவை சொல்ல முடியாதுல்ல. வேட்பாளரை அறிவிச்சிட்டேன்னு எழுதுறீங்க, அப்புறம் கூட்டி வேட்பாளர் கேள்வி கேளுங்க, ஒரு தர்ம நியாயப்படி கேள்வி கேளுங்க.
அண்ணனும் நானும் ஒண்ணுதாங்கிறாரு,
அதுல நானும் அவரும் ஒரே ஒரு ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழர்கள்ங்கிற அடிப்படையில் அவர் பேசுறாரு.
அது மட்டும்தான் கருத்து.
அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கிறேன்றாரு, நான் தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவை பார்க்கிறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்ற கோட்பாடு, நான் சொல்ற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்றது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல, விளங்கிக்கணும். வேற
ஆனா ஆனா ஆளுநருக்கு ஆளுநருக்குன்னு தனி அதிகாரம் எதுவும் கிடையாதுன்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
டிஎம்கே ஃபைல்ஸ்
அதை தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம் சாமி. சாமி ரொம்ப நாளா அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆளுநருங்கிறது ஒரு தொங்கு சதை. இந்த பாருங்க, அஞ்சு விரல் இருக்கா, இங்கிட்ட ஒரு விரல் தனியா இருந்தா அது இது இதை மடக்குனா அது மடங்காது, இதை நீட்டினா அது நீட்டாது. அது ஒரு தொல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்குத்தான், தலைவர்களுக்குத்தான் அதிகாரம் இருக்கணும். மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக் கொள்வதற்கு உரிமை இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிக அளவு அதிகாரம் இருக்கும்னா அப்ப மக்களாட்சிங்கிற கோட்பாடு இருக்குல்ல, அது கேள்விக்குறியாயிரும். அதை தான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இந்த பேச்சு வருது. ஆட்டுக்கு தாடியா நாட்டுக்கு ஆளுநரும் அவசியம் இல்லைன்னு சொல்றது வந்து அதை வச்சுதான். நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி.
D M K files already Annamalai வெளியிட்டிருக்காரு sir. இப்போ மூணாவது லிஸ்ட் வெளியிட போறதா சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில அண்ணா இவர் கே நேரு வீட்டில் ரைடு நடந்திருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது தேர்தல் நெருங்க நெருங்க இது ஒன்றும் இந்த மாதிரி புதிய அரங்கேற்றங்களை நீங்க பாக்குறதுல, விழா காலங்கள்ல நிறைய பாட்டு கச்சேரி நாடகங்கள் எப்படி நடக்குமோ அப்படி தேர்தல் காலங்கள்ல வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சோதனைகள்லாம் நடக்குங்கிறது நீங்க பார்க்காததா, நான் பார்க்காததா, இங்க சுத்தி நிக்கிறவங்க பார்க்காததா? புதுது ஒண்ணும் இல்லையே. இல்ல முக்கியமான ஆனால் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட காரணம் என்ன? இந்த குற்றத்தில் முதன்மை இந்த குற்றத்துக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல இந்த இந்த கொலைக்கு இவர்கள் திட்டம் தீட்டியவர்களா? இல்ல பணம் கொடுத்து உதவியவர்களா? எந்த தகவலும் நமக்கு வரல. அதே மாதிரிதான் ஐயா கே என் நேரு அவருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலையிலையும் இதே தான். இவ்வளவு காலம் ஒரு தகவலும் வரல. ஆனால் இதுல எந்த சம்பந்தம் இல்லாத திண்டுக்கல் இருக்க மோகன் ராமையும் இங்க திருச்சியில் இருக்க சாமி ரவியவும் சுட்டுக் கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. என் இந்த இது எதனால திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை என்ன? என்கவுண்டருக்கு அந்த பட்டியலை சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி? ஒரு நியாயமான குற்றம் குற்றவாளிகள்னா இவ்வளவு காலம் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி விசாரிக்காம ஒரு குற்றம் முடிவு செய்யல, அவங்க எங்கே இருக்காங்க இவங்க எங்கே இருக்காங்க, திடீர்னு இந்த குற்ற வழக்குல கொண்டு வந்து சம்பந்தப்படுத்தி திண்டுக்கல்ல மோகன் ராம கொல்லணும், இங்க திருச்சியில சாமி ரவியை கொன்னுட்டா இது சரியாயிரும் அப்படின்னா இந்த வழக்குல யாராவதுன்னா ரெண்டு பேரை கொன்னு முடிச்சு விட்டு போயிருது அப்படின்னா இது எப்படியான அணுகுமுறை? எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்குது?
இந்த வழக்கை வந்து இப்ப கையில எடுத்திருக்கிறது தலைமை வந்து டிஐஜி வருண்குமார் தான்.
அதான் கேட்கிறேன்,
குற்றம் சாட்டுறீங்களா நீங்க?
யாரு செய்ய இதுக்கு பதில் சொல்லணும். எதனால இவர்களை இந்த கண்டதும் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்தி இந்த குற்றத்துக்கு இது இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கா, உத்தரவு பிறப்பிச்சிருக்கா, இல்ல தண்டனை அனுபவிச்சு சிறையில் இருந்திருக்காங்களா? எதனால சொல்றீங்க? ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த ஜெகன், அப்புறம் அவர் இன்னொருத்தர் பேர் என்ன, புதுக்கோட்டையில துறை, இதே ரெண்டு பேரையும் எதுக்கு சுட்டீங்க? குற்றவாளி குற்றம் செய்கிற போது சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில வந்த பிறகு திருந்தி வாழும்போது சுட்டு கொல்லப்படுவார்கள்னா அப்ப எப்படி, எந்த மாதிரி இது? இப்ப நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இந்த திண்டுக்கல்ல இருக்கிற இவர் இவர் இந்த சாமி ரவியும் அங்க மோகன் ராமும் வந்து இந்த இப்ப இப்ப நான் இதை பேசலைன்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு நாள் கொன்றிருப்பாங்க. எதுக்கு கொன்னாங்கன்னா நீங்க செய்தியில இந்த ஐயா ராமஜெயம் கொலையில உங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு போட்டு மூடி விட்டு போயிடுவாங்க. உண்மையான குற்றவாளி யாரு? இப்ப தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே உண்மையான குற்றவாளி யாரு?
கண்டுபிடிக்க முடியலன்னா கண்டுபிடிக்க முடியலன்னு கையை உயர்த்திட்டு போகணும். சும்மா போறோம் வர்றோம்லாம் சம்பந்தம் இல்லாத ரெண்டு பேரை சுட்டுட்டு அதை மூடி விட்டு போகக்கூடாது.
இப்போ தமிழகத்தில் போலி என்கவுண்டர் நடக்குதுன்னு சொல்றீங்க.
சந்தேகம் என்ன இருக்கு உங்களுக்கு? போலி என்கவுண்டர் இல்லைன்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். சட்டம் ஒழுங்குக்கு யார் பொறுப்பு? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றத்திற்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம், என்ன தொடர்பு? அத குற்றவாளி சொல்ல கொம்பன் ரவி, இந்த ஜெகன், கொம்பன் ஜெகன், இந்த ரவி, அவங்க ரெண்டு பேரும் ஏன் கொல்லப்பட்டாங்க விளக்கம் சொல்லுங்க. ஒருவேளை அவங்க குற்றமற்றவங்கன்னா அவங்க விளக்கம் உயிர்ப்பிக்காதுல்ல. அப்புறம்
ஐயா, தமிழகத்திலே அதிகமான வழக்கு உங்க மேல இருக்குங்க. அடிக்கடி உங்களை நீதிமன்றம் வழக்கு போடுறதால உங்க அரசியல்ல வேகம் குறையுது மாதிரி எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுதா அவங்களுக்கு? நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பார்த்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சவங்க. கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யார் கட்டினா? எங்களுக்கு தான். என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளோ பேர் வழக்கறிஞராக இருக்கிறது எங்கள் வழக்க பார்க்கத்தான். இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. உங்களுக்கு தெரியுத தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள் இன்னைக்கு பார்த்து தெரியுது இல்ல? அந்த பெருமை எங்களுக்கு.
ஆயிரம் கோடி டாஸ்மார்க் டாஸ்மார்க் ஊழல்.
திரைப்பட இயக்குனராக இருக்கிற காலத்துல இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம். அது ஒரு ஒரு நிகழ்வு. நாங்க ரெண்டு பேரும் பங்கேற்கவே கூடாது, எதிரி எதிரிமா அப்படியே திரியணும் அப்படின்னா, அவர் ஒரு கட்சியில ஒரு மாநில தலைவர், நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன். இப்ப இது அது இதுல போய் நீங்க என்ன செய்யறீங்களோ அதுலதான். திருடுறவன் நல்லா திருடி கொண்டானா அருமைடா அருமைடா அருமையான தளபதி இடாம்டா, அப்படிதானே அப்படிதானே. இதுல இதெல்லாம் ஒரு கேள்வியா?
சார், இந்த கேஸ் விலைய
உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே பதில தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது.
இந்த கேஸ் விலை ஐம்பது ரூபா ஏற்றுறதுக்கு ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் தேர்தல் அறிக்கையில நூறு ரூபா குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு கேஸ்.
அதுக்கு நம்ம
ஆனா இப்போ ஒரு கேள்வி, சட்டமன்றத்துல என்ன நடந்துட்டு இருக்கு? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
சட்டமன்றத்துல தமிழர் வரலாறு பேசப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு நினைக்கிறேன், மன்னாதி மன்னன் படத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தூங்காதே தம்பி, அடுத்த எந்த படம் வெளியிட்டாலும் நம்முடைய முதல்வருக்கு தான் போன் அடிச்சு படம் எப்படி இருக்கு தம்பின்னு கேட்பாங்க. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் உயிரோட இல்ல, என்ன தேவைனாலும் பேசலாம். இதை கேட்கிற நிலைமையில நம்மளும் இல்ல. இப்படிப்பட்ட ஆள்களை எல்லாம் என்ன என்ன பண்ண சொல்றீங்க? இதுதான் பேசப்படுது. மக்கள் பிரச்சனை எங்க பேசப்படுது? நம்மளும் ரசிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். கச்சத்தீவு மீட்க ஒரு தீர்மானம் வந்தா அதை பேசுறோம், நீட்டு தீர்வுக்கு எதிராக ஒரு தீர்மானம் வந்தா அதை பேசுறோம்.
எது இதெல்லாம்?
அண்ணா, இப்ப நீங்களும் தனித்து போட்டி முடிவு பண்ணிட்டீங்க, தவெக விஜயும் தனித்து போட்டி முடிவு பண்ணிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் தனித்து போட்டீங்கன்னு முடிவுனால திமுக சாதகமா அமைச்சு நினைக்க மாட்டீங்களா?
நீங்க எல்லாருமே ஒண்ணு நினைக்கிறீங்க, ஆட்சி மாறணும் அப்படின்னா நானோ நீங்களோ என் தம்பி விஜயோ அல்லது ஏடிஎம்கேயோ பாரதிய ஜனதாவோ மற்றவங்களோ நினைச்சில்ல. ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணின் குடிமக்கள், இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். மக்களின் மனத்திலிருந்து மாற்றத்திற்கான சிந்தனை வரணும். கட்சிகள் கூடி கூட்டணி சேர்ந்து தலைவர்கள் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க, அது நிகழ்ந்துரும் நினைக்கூடாது. மக்களின் ஆற்றல் தான் மகத்தானது. மக்கள் நினைக்கணும் இந்த ஆட்சி கூடாதுன்ட்டு. அப்ப யார் வந்தா சரியா இருக்கணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும். இது சரியில்லை என்றால் எது சரியானதுங்கிற தேர்வு செய்யற உரிமை, அதற்கான வாய்ப்பு என் மக்கள் கையில தான் இருக்கு. அவங்க தான் முடிவெடுக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக ஒரு தீமை, அதை அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு தீமை. உலகம் பூரா அப்படி எங்கேயுமே தத்துவம் இல்லையே. நபிகள் நாயகத்திட்ட கேட்டாலுமே தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் சல்லவர்களேன்னு கேட்டா அவர் நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன்றார். இறைமகன் இயேசு கிட்ட கேட்டாலும் இறைதூதர்கிட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான். இறைமகன் இயேசா தான் சொல்றாரு, தீமையை தீமையை வைத்து ஒழிக்க முடியாது, நன்மையை வைத்து தான் ஒழிக்கணும். நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியாது, தண்ணீரை வச்சு தான் அணைக்கணும். அப்படிதான் நீங்க பண்ணணும். நீங்க அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு நோயை நோயாலே எப்படி குணப்படுத்த முடியும்? ஒரு மருந்தால தானே குணப்படுத்த முடியும். அந்த மருந்து யார்கிட்ட இருக்குன்னா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க இந்த கட்சியோட சேர்ந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல. நாங்கள் நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியவாதிகள். நீங்க இதோட போய் நீ நின்னுக்கா, அதோட போய் அது நின்னுக்க, அதோட இதை சொல்றத இதை இதோட நிறுத்திட்டு நீங்க நின்னுக்கிறீங்க.
சார், இந்த மும்மொழி கொள்கையில வந்து நீங்க இதுக்கு ஆதரவா பேசிருக்கீங்க, அனைத்து மொழியும் கற்கணும். உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
மும்மொழி கொள்கை ஆதரவா பேசுனேங்கிற கருத்து புதுசா இருக்கு எங்களுக்கு.
அனைத்து மொழியும்.
திரும்ப திரும்ப சொல்றேங்களுங்க, எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்கும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க எப்படி கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. எங்களுடைய தமிழ் தேசியர்கள் கொள்கை முடிவு மொழி கொள்கை. எங்களுக்கு கொள்கை மொழி, எங்கள் உயிர் மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம். ஒரு கெடுவாய்ப்பா வெள்ளை இனங்களை ஆண்டுட்டதுனால பல நாடுகளில் தொடர்பு மொழியா இருக்கிறனால குறி அது ஏன் மொழி தமிழ். உலகில் எல்லா மொழியும் விருப்ப மொழி, ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, கட்டாய பாடமொழி. இதான் எங்க கொள்கை நிலைப்பாடு. ஓயாம போட்டு குழப்பிடக்கூடாது.
அதில் அப்படி விட்டுட்டு வர முடியாது. அதனால இன்னைக்கு வந்தேன். அது நேரம் கேட்டு தான் இன்னைக்கு வர்றோம்னு சொல்லி தான் வந்திருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இங்கே வந்துட்டு போயிட்டு என்ன
இல்ல இல்ல நீங்க நின்னாவே லைவ் தானே போகுது, மாத்திலாம் போட முடியாது.
இல்ல, வேற யாருக்கும் இந்த மாதிரி எடுத்தது இல்லை சார். ஏர்போர்ட்ல ஏறும் போது லைவ், இறங்கும் போது லைவ், இங்கேயும்
இதெல்லாம் போடுறீங்க, நான் வணங்குறேன், ரொம்ப மதிப்பு. ஆனா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்புக்கு நாங்க எல்லாரும் போராடணும். என்னோட சேர்ந்து இருபது ஏழு கட்சி தம்பிகள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. ஒரு செய்தி கூட போடல. மின்கட்டண உயர்வுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேன். ஏன்னு ஏன்னு போராட்டம்னு கேட்கல, ஏன் போராட்டம்னு கேட்கல. அப்பதான் கொஞ்சம் வலிக்கும் பாருங்க. எந்த மக்கள் பிரச்சனைக்கு நான் நின்னாலும் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க. தம்பி உதயநிதி துணை முதல்வர் ஆகும்போது ரெண்டு நாள் மூணு நாள் பாக்குறேன், யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு வர மாட்டேங்கிறீங்க. என்ன நானாதான் குறுக்க மறிச்சு ஏ இருப்பா என்னை கேள்பா அப்படி சொல்ல வேண்டியது இருக்கு. ஏய் அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, ரொம்ப நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன்.
உயர்த்திருக்காங்க.
ம்
சார். தொடர்ச்சியா ரெண்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியா அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காரு ஜிஏசி.
இதுக்கு எனக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. வேற நீங்க கேட்டது நல்ல கேள்வி.
கேஸ் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்திருக்காங்க.
ஆ அது இது நீங்க அண்ணனை பார்த்து கேட்கக்கூடாது. ஆட்சியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். உங்களுக்கு தெரியும், உலகத்துல நமக்கு எண்ணெய் வளம் இல்லை. எண்ணெய் வளம் இருக்கிற நாடுகள்ல வந்து அந்த மூலப்பொருள் கச்சா பொருளுடைய விலை குறையும் போது அந்த அந்த பொருளின் விலை குறையணும். ஆனா இங்க இரு மடங்கு அந்த இப்ப நூறுல ஐம்பது ரூபா குறையுது அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து மூலப்பொருளின் கச்சா பொருளின் விலை குறையும் போது இங்க கூட குறையணும். ஒண்ணு இது அதே அளவுக்காவது இருக்கணும். ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது குறையணும். அப்படி இல்லை அதே அளவுக்காவது அதை நீட்டிக்கணும். அது இல்லாம மேற்கொண்டு ஐம்பது ரூபா கூடுது அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம், எந்த மாதிரியான மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி முறைங்கிறத நீங்க யோசிக்கணும். காரணம், நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில வந்து எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம்ங்கிற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அதுதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்போ ஒரு மூலப்பொருளின் விலை குறைந்தாலும் விலை குறையாதுங்கிற நிலைமை வந்து ரொம்ப கொடுமையானது. அது எவ்வளவு தூரம் பாதிக்கும்னு பாருங்க. இத
இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு சார் விலை.
இப்போ ஆனா இப்போ வந்து பிஜேபி கூட கொஞ்சம் இணக்கமா போற மாதிரியான.